நீங்கள் தினமும் காலையில் எழுந்து அதே வாழ்க்கை, அதே பிரச்சனை என்று நினைத்து தொடங்குகிறீர்களா? சொத்தும் சேரவில்லை, மனமும் அமைதியில்லை, எப்போதும் ஏதோ குறை. பணக்கஷ்டம் நீங்க கையில் பணம் நிலையாக தங்குவதற்கு பல வழிகளைத் தேடும் அன்பர்களுக்கு ஒரு நற்செய்தி. நம்முடைய ஒவ்வொரு நாளின் தொடக்கமும் அந்த நாளுக்கான அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் தீர்மானிக்கும் சக்தி கொண்டது. சாஸ்திரங்கள் மற்றும் முன்னோர்களின் நம்பிக்கைகளின்படி காலையில் கண்விழித்ததும் நீங்கள் செய்யும் ஒரு சில எளிய செயல்கள் உங்கள் வாழ்க்கையில் மகாலட்சுமியின் அருளை நிலைபெறச் செய்து பணவரவை அதிகரித்து செல்வத்தை ஈர்க்கும் காந்தமாக உங்களை மாற்றும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த, ஆனால் எல்லோரும் எளிதில் செய்யக்கூடிய இரண்டு அற்புத விஷயங்கள் என்னவென்று இப்போது பார்ப்போம். இது மந்திரம் இல்லை, ஆனால் பிரபஞ்ச ரகசியம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழன் Buddha Shastra சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய வீடியோ உங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடியது. நீங்கள் எவ்வளவு நேரமாக பணத்திற்காக போராடுகிறீர்கள் என்பதை பொருட்படுத்தாமல் இன்றிலிருந்து நீங்கள் பின்பற்றப் போகும் இந்த இரண்டு காலை பழக்கங்கள் உங்களை பணத்தை ஈர்க்கும் மனிதர் ஆகஸ்ட் மாற்றும். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பு ஜெய் மகாலட்சுமி பெயரைச் சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் ஜெய் மகாலட்சுமி என்று டைப் செய்யுங்கள். மறக்காமல் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவுதான் எங்களுக்கு பெரிய பலம். கையில் பணம் சேர காலையில் செய்ய வேண்டிய இரண்டு மகத்தான விஷயங்கள். காலையில் எழுந்தவுடன் நாம் காணும் முதல் விஷயம் அந்த நாள் முழுவதுக்குமான அதிர்ஷ்டத்தை தீர்மானிக்கிறது என்பார்கள். ஆகவே நல்ல விஷயங்களை மட்டுமே பார்க்க வேண்டும். பணவரவை அதிகரிக்க நீங்கள் செய்ய வேண்டிய அந்த இரண்டு முக்கியமான விஷயங்கள் இங்கே. ஒன்று, உள்ளங்கையில் கண் விழித்தல். காலையில் படுக்கையில் இருந்து எழுந்தவுடன் வேறு எதையும் பார்ப்பதற்கு முன் உங்கள் உள்ளங்கைகள் இரண்டையும் சேர்த்து பிடித்து உற்று பார்க்க வேண்டும். ரகசியம்: நம்முடைய உள்ளங்கையில் மகாலட்சுமி, சரஸ்வதி மற்றும் கோவிந்தன், விஷ்ணு ஆகியோர் வாசம் செய்வதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நுனி விரல்களில் லட்சுமி தேவி, நடுவில் சரஸ்வதி தேவி, அடிப்பகுதியில் விஷ்ணு பகவான். பயன்: தினமும் காலையில் உள்ளங்கையை பார்த்து உங்கள் கண்களில் ஒற்றிக்கொண்டு நாளை தொடங்கினால் மகாலட்சுமியின் பரிபூரண அருள் கிடைக்கும். இதனால் அன்றைய நாள் முழுவதும் பண வரவு கூடும், செலவுகள் குறையும் மற்றும் அனைத்து காரியங்களும் சுபமாக நடக்கும் என்பது ஐதீகம். இதற்கு கரசரண தரிசனம் என்று பெயர். இரண்டு, குபேர மூலையில் பணம் அல்லது தங்கத்தை பார்த்தல். உள்ளங்கையை பார்த்த பிறகு தரையில் கால் வைப்பதற்கு முன் ஒரு சிறிய மாற்றம். காலையில் கண் விழித்ததும் உங்கள் பார்வை படும் இடத்தில் நேர்மறை சக்தியையும் செல்வத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு பொருளை வைத்திருக்க வேண்டும். பரிகாரம். உங்கள் வீட்டில் அல்லது பூஜை அறையில் தங்க நகைகள், நாணயங்கள் அல்லது பணம் இருக்கும் ஒரு சிறிய பெட்டி, படம் ஆகியவற்றை நீங்கள் காலையில் கண் விழித்ததும் பார்க்கும் விதமாக வைக்கவும். அல்லது பொற்குவியல், பணம் நிரம்பிய பானை, திருப்பதி வெங்கடாஜலபதியின் தங்க நகை அணிந்த படம் போன்ற செல்வம் தொடர்பான படங்களை சுவற்றில் ஒட்டி காலையில் அதை பார்க்கலாம். பயன்: காலையில் செல்வத்தை பார்த்து நாளை தொடங்குவது அந்த நாள் முழுவதும் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக செயல்படும். இது உங்கள் மனதிற்குள் செல்வ செழிப்பை பற்றிய எண்ணங்களை விதைத்து, அந்த எண்ணங்கள் செயலாக மாறி கையில் பணம் சேர வழிவகுக்கும். ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் தினமும் கடுமையாக உழைத்தாலும் பணம் கை சேராது. சம்பளம் வந்ததும் செலவாகி போய்விடும். பிரச்சனைகள் முடிவதில்லை. அவன் மனதில் எப்போதும் ஒரு கேள்வி, ஏன் நான் இவ்வளவு உழைக்கிறேன், ஆனாலும் எதுவும் சேரவில்லை? ஒருநாள் அவன் வழியில் ஒரு வயதான சந்நியாசியை சந்தித்தான். அந்த சந்நியாசி அமைதியான முகத்துடன் நின்று கொண்டிருந்தார். ராமு வணங்கிக் கேட்டான், சுவாமி, என் வாழ்க்கையில் பணம் சேரவில்லை. என்ன குறை? சுவாமி சிரித்தார். மகனே, பிரபஞ்சம் உனக்கு எதையும் தரத் தயாராக உள்ளது. ஆனால் நீ தினமும் காலையில் அதை திறக்காமல் வீட்டை விட்டு செல்கிறாய். ராமு குழப்பமாக கேட்டான், அதை திறக்காமல் என்றால் என்ன சுவாமி? உன் மனம் பூட்டிய கதவு போல் இருக்கிறது. அந்த கதவை திறக்கும் சாவி நன்றி உணர்வு மற்றும் ஆசீர்வாத எண்ணம் தான். சுவாமி சொன்னார். கண்விழித்ததும் முதல் ஐந்து நிமிடம் எதையும் பேசாதே. உன் இதயத்தை நோக்கி மூன்று முறை சொல்லு, நன்றி கடவுளே, இன்னொரு நாளையும் எனக்கு கொடுத்தாய். அந்த ஒரு நிமிடம் உன் மனம் பிரபஞ்சத்தின் அலைகளுடன் இணையும் நேரம். நன்றி உணர்வு என்பது செல்வத்தின் கதவை திறக்கும் சக்தி. விஞ்ஞான ரீதியாக கூட இது உண்மை. மனிதன் நன்றி சொல்லும் போது டோபமின் மற்றும் செரோட்டோனின் அதிகரிக்கும். அது உன் மனதை நேர்மறை ஆற்றலுடன் நிரப்பி அவகாசங்களை ஈர்க்கும். ராமு இதை தினமும் செய்தான். அவன் வாழ்க்கையில் சிறிய விஷயங்களுக்குக் கூட நன்றி சொல்லத் தொடங்கினான். காலை ஒளிக்கு, தண்ணீருக்கு, உணவுக்கு, உயிருக்கு. அப்பொழுது அவன் வாழ்க்கை மெல்ல மெல்ல மாறத் தொடங்கியது. அவனுக்கு புதிய வாய்ப்புகள், புதிய உறவுகள், புதிய ஆதாயங்கள் கிடைத்தன.
ஒரு நாள் சுவாமி மீண்டும் சொன்னார், இப்போது இரண்டாவது ரகசியம் கேள். கண்விழித்ததும் உன் மனதில் யாருடைய முகம் வருகிறதோ அந்த மனிதருக்கு மனத்தில் ஆசீர்வாதம் சொல். எடுத்துக்காட்டு, அவன் நலமாக இருக்கட்டும், அவனுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கட்டும். அந்த ஆசீர்வாதம் உன் ஆற்றலை உயர்த்தும். அது உன்னை குறைந்த அதிர்வில் இருந்து உயர் அதிர்வுக்கு எடுத்துச் செல்லும். அந்த உயர் அதிர்வில் தான் பணம், வாய்ப்பு, மகிழ்ச்சி எல்லாம் சேரத் தொடங்கும். ராமு இதையும் பின்பற்றினான். அவன் மனம் மெதுவாக கோபம், பொறாமை, மன அழுத்தம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டது. மன அமைதி வந்தது. அதனுடன் பணம் கூட சேரத் தொடங்கியது. நண்பர்களே, நீங்கள் தினமும் காலை எழுந்ததும் செய்ய வேண்டியது இரண்டு விஷயங்கள். ஒன்று, நன்றி சொல்லுங்கள். நன்றி கடவுளே, இன்னொரு நாளையும் கொடுத்தாய். இரண்டு, ஆசீர்வாத எண்ணம் அனுப்புங்கள். எல்லோரும் நலமாக இருக்கட்டும். இந்த இரண்டு பழக்கங்கள் உங்களது வாழ்க்கையை இருபத்தொன்று நாளில் மாற்றிவிடும். பணம் சேரும், மன அமைதி வரும், உடல் ஆரோக்கியமும் உயரும். இது மந்திரம் இல்லை, இது உங்கள் ஆற்றல் மாற்றம். இந்த இரண்டு எளிய விஷயங்கள் ஆன்மீக நம்பிக்கையின் அடிப்படையில் பணவரவை அதிகரிக்கச் செய்வதற்கான வழிகள். இதன் மையக் கருத்து, உங்கள் நாளை நேர்மறை ஆற்றல் மற்றும் செல்வச் செழிப்பு குறித்த எண்ணங்களுடன் தொடங்குவதே ஆகும். நினைவில் வையுங்கள், இந்த பரிகாரங்களை செய்வதோடு நீங்கள் கடின உழைப்பு, நேர்மை மற்றும் சிக்கனம் ஆகியவற்றையும் பின்பற்றினால் மட்டுமே உங்கள் கையில் பணம் நிலையாக சேர்ந்து கொண்டே இருக்கும். இன்றிலிருந்தே நம்பிக்கையுடன் இந்த இரண்டு விஷயங்களை செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்களை நீங்களே உணர்வீர்கள். நண்பர்களே, இன்று முதல் இதை முயற்சி செய்யுங்கள். இது உங்களுக்கு மாற்றம் தருகிறதா என்று கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு நன்றி கடவுளே என்று கமெண்டில் எழுதுங்கள். அடுத்த வீடியோவில் மேலும் ஒரு பிரபஞ்ச ரகசியத்துடன் சந்திப்போம். நன்றி. Buddha Shastra சேனலை தொடர்ந்து பாருங்கள்.